உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், அதை கேட்டு போலான்னு வந்தேன்.
அவ்வளோ முக்கியமான விஷயம்? என்ன விஷயம் கேளு.
உன் பொண்டாட்டி எங்க?
எவனா பெருசா ஒரு வேலையை பார்த்து விட்டானாட்டிருக்குது. எம் பொண்டாட்டி இவ எதுக்கு கேட்குறா? அடுத்தவன் பொண்டாட்டி எங்கே போகிறான்னு பார்க்கறதுக்கே இவளுக்கு ஒரு வேலையாகவே இருக்கிறாங்க. சரி, நல்லாவியா?
வாயை மூடிட்டு கேட்ட கேள்வி சொல்லு. உன் பொண்டாட்டி எங்க?
எம் பொண்டாட்டி பிரசவத்துக்கு போயிருக்கிறான்.
என்னைய சொல்ற? ஒன்றரை வருஷமா உன் கூட இல்லையாமே, உண்மையா?
இவன் எவன்டி இந்த வேலை பார்க்கறான்? இல்லை அதுதான் அப்படி சும்மா ஆண்டி அப்படி லைவ்ல கமெண்ட்ரி கொடுக்குறானே.
சொல்லியா நீ முதல்ல நிறைய வேலை இருக்கு.
ஆட ஏன்டி வேலையை விட்டு வந்து கேட்குற கேள்வியா அது? சரி, இல்லை இல்லை அது வந்து பிரசவத்துக்கு தான் போயிருக்கிறா, ஒரு வருஷமா ஆச்சு.
என்ன சொன்ன?
குழந்தை பார்த்துட்டு வரலான்னு போனேன், மறுபடியும் மாசமாயிட்டா. சரி ரெண்டையும் ஒன்றா பெற்று எடுத்துட்டு வந்துடுவேன்னு விட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் கேட்கிற மாதிரி இல்லையே.
உனக்கு குழந்தை வேணுமா இல்லையா?
வேணும்
அப்போ நீ நம்பியே தான் ஆகணும்.
நம்புறேன், ஆனா நான்
ஆ ஆ
எனக்கு குழந்தை வேணும்.
எனக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கொடுத்துப்பாரு.
எதுக்கு?
குழந்தை தானே, வந்ததுலேருந்து அதையே தான் கேட்டுக்கிறேன்.
ம்
சரி, ஆ
யோ, நான் விரதம் தான் இருக்கையா, வாரம் ஏழு நாள்ல.
எத்தனை நாள் விரதமாக இருக்கிற? வா வாரத்தில் ஏழு நாள் விரதம்.
ம்
ஒரு நாளுக்கு மட்டும் விரதத்துக்கு லீவு போடு.
யோ, என்னைய சொல்ற? எந்த ஆம்பளை கை கூட டச் ஆகக்கூடாத விரதம்.
அதுதான் அந்த விரதத்தை ஒரு நாளுக்கு மட்டும் கொஞ்சம் கேப் விடு.
லீவ் போட்டா
லீவ் போட்டால் நம்ம ட்ரை பண்ணி ஏதோ நம்மளால முடிஞ்சுது.
அப்படிங்கிற அப்படிங்கிற சரியா?
அப்படித்தான் அப்படித்தான்.
நாட்டாமா
உனக்காக
வா வா வா.
பாப்பா பாப்பா ஓடி போன பொண்டாட்டி பார்த்துட்டேன்.
ஏ ஏப்பா
ஓடி போன பொண்டாட்டியா?
பின்ன
பொண்டாட்டி பார்த்தனை மட்டும் சொல்லு, புரியுதா? ஆ எங்க பார்த்த?
எடப்பாடியில் தான்.
எடப்பாடியில பார்த்த?
ஆ கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டா.
கூப்பிட்டியா?
ஏய்,
என்னங்கிட்ட அட இரு, அவன் எங்க கூப்பிட்டுருக்கிறான்? எங்கட புழைக்கிறதுக்கு கூப்பிட்டா பரவாயில்ல, நீ கூப்பிட்டா எப்படி வருவா?
பொதுவாக கூப்பிட்டு பார்த்தேன், வரையான்னு.
போதும். ஓ வரமாட்டேன்ட்டல.
பொதுவான நாலு பேருக்கு சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியது தானே.
சரி, வந்ததே வந்த, ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்துருக்கலாம் இல்ல?
ஃபோன் நம்பர் தானே கொண்டு வந்துக்கிறேன், போடுறியா?
சொல்லு. இரு இரு அவனா ஏ உங்களை முறமாட்ட வச்சுக்கிறானே.
இந்த இந்த ஃபோன் கொடுக்குறேன்.
ஆ
Nine zero nine two four eight four two zero two.
ஒன்று உங்க பொண்டாட்டி நம்பர் சொல்லு.
முப்பத்தி மூணா நாற்பத்தி நாலா தெரியல.
அப்படியே மனப்பாடமா அடுத்த பொண்டாட்டி நம்பரை சும்மா பிரிச்சு அடிக்கிறிய. உன்னு உங்க ஒப்ப நம்பரை சொல்லணும்னு சொல்லுவியா?
இப்போ நம்பர் அது எதுக்கு வச்சுக்கிட்டே போகல கச்ச கச்ச கச்சன்னு.
ஓ அடுத்த பொண்டாட்டி நம்பர் என்ன பேரு சேவ் பண்ணி வச்சிருக்கிறியா?
சரி வர காலம் நான் அழிஞ்சு கிழிஞ்சு போயிருமுன்னு சேவ் பண்ணி வச்சேன்.
யோ, அது இருக்கட்டும்.
ஆட இருடி, இப்ப இன்னும் ஒரு திப்பு அவன் உச்சரை காப்பாத்துறது பெருசாகுது. எம்மொண்டாட்டி தொலை பிடிக்க முடியும். உனக்கு வேற பிள்ளை கொடு மயர கொடுன்னு.
பேஸ்டரு
ஆ ஆ
நீ பேசு பேசு.
யோ
கூ அட இரு, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு டா
ஐயூர்ல முண்டா
என்னடா சொன்ன?
அடி அடியா இங்க பாரு. கூப்பிட்டு பார்க்குறேன், வந்தா அவளாட பொழைச்சிக்கிறேன், வரலைன்னா உன்னாட பொழைச்சிக்கிறேன். தகரி மாறு.
நீ பேச சொன்ன வச்சுக்கிறேன்.
என்ன இப்பயுமே வேற ஒருத்தனோடய தொடர்பு இருக்கிறாள்?
கட் பண்ணி போட.
எந்நேரமும் பொம்பளைங்க இந்த பிஸியாவே இருக்கிறாங்கடா. ஆம்பளை போன என்ன அடி பன்னெண்டு மணி நாள் கிறுக்குன்னு அடிக்குது. பொம்பளைகளுக்கு போட்டால் சும்மா டர்ரு டர்ருன்னு கட்டாயே கிடக்குது. ரிங்காவது ரிங்காவது. ஹலோ அம்மா, சொந்த வீட்டுக்காரன் பேசுகிறேன். எட்டு வருஷமாச்சு வீட்டை விட்டு போய். இங்கே ஒரு புருஷன் சோறு தண்ணி இல்லாத சாவரானு ஏதாச்சும் ஒரு போனை பண்ணியிருப்பியா, இல்லை வந்துட்டு தான் போயிருப்பியா? இரு, எனக்கு கோயமாலாம் பேசுகிற? அசாமரு அசாமரு. எத்தனை சண்டை இருந்தாலும் நீ வந்துட்டு போகணுமில்ல, வருஷத்தில் ஒரு நாளைக்காச்சும் வந்துட்டு போகணுமில்ல. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அறுபத்தஞ்சு நாள் என்னால் போட, முந்நூறு நாள் வேற நாள் போட, நான் ஒன்றும் I don't care. எதை எதையுமே வந்து நம்ம எதையுமே ஒரு தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்கிறவன் நான். ஆ என்ன ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இருக்குது
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கங்கிறதே இல்லையா?
என்னது?
பொண்டாட்டி சரி சரி சரி
யோ என்கிட்ட என்ன சொன்ன?
செருப்பு செருப்பை கழட்டி கா சளிக்கு சாணியில் முழுக்கி அடிச்சு விட்டாலும் காத்தால காலை தூக்கி தூக்கி விட்டுட்டு கரிஷ்மா வண்டியில் போறீங்க நாங்கள்.
நேத்தியா பொண்டாட்டி ஓடி போயிட்டா உனக்கு இங்க அப்படியே வெட்டி ராமாயணம்.
வெக்கமெல்லாம் பார்த்து ரோசத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு போச்சா நாமெல்லாம் செத்து பல வருஷம் இருக்கணும். எல்லாம் என்ன போய் போன் நம்மளுதாப்பா.
போனும் கொடு, செருப்பாலே அடிப்பேன்.
சரி சரி, என்ன என்ன பிரச்சனை? வரமாட்டேன்ட்டா உன்னோட பொழைச்சிக்க விடு.
ஐயா இப்பதானே என் பொண்டாட்டிக்கு பிரசவம் ஆயிடுச்சு, அப்பா வீட்டுக்கு போயிருக்கா, ஆத்தா வீட்டுக்கு போயிருக்கான்னு. இப்ப உன் பொண்டாட்டி வேற எவன் கூட ஓடி போயிட்டா. சீ.
நீ பண்ணியார வச்சுக்கலாம். நீ பத்து பதினஞ்சு இடமா இரு இப்போ ஒவ்வொன்றா போகலாம் இருக்கு. ஏன் பறக்கிறபடி
சரி கணக்கு போடு.
நீயும் அதெல்லாம் டெலிட் பண்ணிவிடு.
பண்ணையார்
நீ போனதையும் விட்டுரு, நான் போனதையும் விட்டுறேன். இனிமேல் சந்தோஷம் பொழைச்சிக்கலாம்.
எனக்கு குழந்தை வேணும்.
இரம்மா,
சரி வா போலாம், நான் கூட்டி போயிடுவா.
யாரு கூப்பிட்டாலும் காயா பறந்து கிடக்குறான்.
கருத்து என்னன்னா.